Hi friends, welcome back to Reva's World. இன்னைக்கு நம்ம Reva's Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் புளிக்குழம்பு தான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ புளிக்குழம்பு செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற பாவக்காவை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1/4 கிலோ அளவுக்கு பாவக்காய் ரவுண்ட் ரவுண்டு சைஸ்ல கட் பண்ணிட்டு, ரொம்ப பெரிய பெரிய விதைகள் இருந்தால் அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான், ஏன்னா ரொம்ப கசப்பு இல்லாமல் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாவக்காவை எடுத்ததுக்கு அப்புறமா அதே பாத்திரத்துல இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதுல வந்து கொஞ்சமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், வெந்தயம் இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்ச நேரம் பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்சு வர டைம்ல வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நீல வாக்கில் கட் பண்ண ஒரு 2 வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது வந்து ஓரளவுக்கு லைட்டாக கலர் மாறி வரட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டே ரெண்டு தக்காளியை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் மசாலா வந்து சேர்த்துக்குவோம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அப்புறம் சாம்பார் தூள் வந்து நான் இன்னைக்கு சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள் சேர்த்து செய்யும் போது அந்த குழம்போட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள். உங்களோட காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் கூட குறைச்சி சேர்க்கறதா இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்பயுமே எண்ணெயிலேயே அந்த மசாலா வதங்கும் போது அந்த ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் கொஞ்ச நேரம் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த பாவக்காவை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வறுத்து செய்யும் போது உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து பாவக்காவை சேர்த்துட்டு இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ புளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம், சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி வந்து நான் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். புளி குழம்பு அப்படின்னாலே நம்மளுக்கு அந்த புளி வந்து அந்த டேஸ்ட் கொடுக்கும் அப்பதான் உங்களுக்கு. ஏன்னா எவ்வளவுதான் நம்ம தக்காளி போட்டாலும் அந்த புளி சேர்க்கும் போது தான் அந்த முழுமையா அந்த குழம்போட டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து புளி ஊற வச்சிருந்தேன். ஸோ அதை வந்து நம்ம நல்லா கரைச்சிட்டு தோல்லாம் இல்லாமல் நம்ம வந்து தண்ணி மட்டும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு எண்ணெயிலேயே நல்லா வதங்கிருச்சு. ஆல்ரெடி நம்ம வந்து வறுத்து தான் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ இந்த வந்து மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கு. இந்த டைம்ல புளி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு நீங்கள் தண்ணியோட அளவும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி புளி சேர்த்து இப்போ அந்த பாவக்காய் பார்த்தீங்கன்னா அந்த புளி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதிக்கும் போது சுத்தமாகவே உங்களுக்கு அந்த கசப்பு தன்மையை எடுத்துரும். இப்போ நல்லா ஒரு மூடி போட்டுட்டு இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நல்லா உங்களுக்கு கொதிச்சு நல்ல ஒரு வாசனை வந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல தேங்காய் வேணும் அப்படின்னா நீங்க ஒரு 2 பத்த தேங்காய், கொஞ்சமா ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லு, அப்புறம் ரெண்டே ரெண்டு மிளகு, இதெல்லாமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிட்டு இப்போ வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்படி சேர்க்கறதுனால நல்லா குழம்பு வந்து நல்லா கெட்டி தன்மையா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் தேங்காய் பிடிக்காதவங்க தேங்காவை ஸ்கிப் பண்ணிட்டு தண்ணியோட அளவை நீங்க குறைச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த திக்கான கன்சிஸ்டன்சி கண்டிப்பா கிடைக்கும். இப்போ தேங்காய் பேஸ்ட் எல்லாம் சேர்த்துட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா ஒன்ஸ் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதுல கொஞ்சமா வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த வெல்லம் சேர்த்தாதான் உங்களுக்கு அந்த குழம்போட டேஸ்ட்டை இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால கொஞ்சமா நான் வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ ஒரு மூடி போட்டுட்டு சிம் பண்ணிடலாம். ஒரு 10 to 15 minutes பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சிம் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா மேலே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நல்ல ஒரு வாசனை கம்ம கம்மன்னு வீடே உங்களுக்கு மணக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பா என் கூட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா பாவக்காவே பிடிக்காது அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த குழம்பு நீங்க செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.